இன்றைக்கு கடுமையான நிதிநிலை நெருக்கடி இருந்தாலும் கூட இன்னைக்கு விலைவாசி உயராமல் பார்த்துக் கொள்கின்றோம். மக்களுக்கு தேவையான திட்டங்கள் முழுமையாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். அனைத்து துறைகளும் இந்திய அளவிலே பல்வேறு விருதுகளை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். ஒரு விருது ரெண்டு விருது இல்லை, கிட்டத்தட்ட பதினாறு விருதுகளை அம்மாவுடைய அரசு பெற்றிருக்கின்றது. சிறப்பான சேவை செய்ததன் மூலமாக, சிறப்பான நிர்வாக திறமையின் காரணமாக இன்றைக்கு இந்திய நாடு முழுவதிலும் இருக்கின்ற மாநிலத்தை காட்டிலும் அம்மாவுடைய அரசு சிறந்த முறையில் செயல்படுத்தியின் காரணமாக, நிர்வாக திறமையின் காரணமாக பதினாறு விருதுகளை குவித்த அரசு அம்மாவுடைய அரசு. அவைதான் இன்றைக்கு தமிழகம் இன்றைக்கு செழிப்போடு இருக்கின்றது, வளமோடு இருக்கின்றது, அமைதியோடு இருக்கின்றது. அதற்கு உழைப்பு, உழைப்பு, அந்த உழைப்பை நாங்கள் பெரும் மதித்து அதன் வழியிலே நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை நேரத்திலே சுட்டிக்காட்ட விளைகின்றேன். இன்றைக்கு தேர்தல் வர இருக்கின்றன. நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவதெல்லாம் இது மிக முக்கியமான தேர்தல். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மண்ணிலே இருந்து மறைந்த முதல் தேர்தல் இந்த நாடாளுமன்ற பொது தேர்தல். இந்த நாடாளுமன்ற பொது தேர்தலிலே இந்த நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது இன்றைக்கு தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது இடங்களில் முப்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்று இந்தியாவிலேயே நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற நிலையை மக்கள் ஆதரவோடு உருவாக்கி காட்டினாங்க. அதே போல அம்மாவுடைய அரசுக்கும் மக்களுடைய பேராதரவோடு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை நம்முடைய கழகத்தின் சார்பாக போட்டியிடுகின்ற வேட்பாளர் தான் சரி, கூட்டணி கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்ற வேட்பாளரும் சரி, அனைவரையும் வெற்றி பெற்று தமிழகம் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற, பாண்டிச்சேரி ஒன்று, ஆக நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். கழக வேட்பாளரும் கூட்டணி வேட்பாளரும் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெறுகின்ற பொழுதுதான் தமிழ்நாட்டுக்கு தேவையான நன்மைகள் பெற முடியும். அதற்கு அத்தனை பேரும் சபதம் ஏற்க வேண்டும். நம்முடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் சிறப்பாக செயல்பட வேண்டும். மக்கள் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இதே புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாள் விழாவில் நாம் சூளுரை ஏற்போம், சபதம் ஏற்போம். இதே புரட்சி தலைவி அம்மா கிடைக்கப்பட்ட வெற்றியை தொடர்ந்து பெறுவோம். அதற்காக நாம் உழைப்போம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.